திருடர்களை பாதுகாப்பதற்கு செயற்படுவதில்லை என பிரதமர் ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ள கருத்து தொடர்பில் இன்று ஊடகங்கள் இவ்வாறான செய்திகளை பதிவு செய்திருந்தன.
உடனடியாக நடவடிக்கை எடுப்பதற்கு காலம் எழுந்துள்ளது. ஐசிடி எனப்படும் தகவல் தொழில்நுட்ப மற்றும் தொடர்பாடல் நிறுவனமூடாக செயற்படுத்தப்பட்ட கூகுள் லோன் திட்டம் தோல்வியடைந்தது. தேசிய கொடுப்பனவு தளத்தினை உருவாக்குவதற்கான திட்டமும் தோல்வியில் முடிவடைந்தது. இலத்திரனியல் தேசிய அடையாள அட்டையை அறிமுகப்படுத்தும் முயற்சியும் இடைநடுவே கைவிடப்பட்டது. தலைவர் சித்ராங்கனி முபாரக், சட்டத்தரணி ரகித ராஜபக்ச, துமிந்த ரத்நாயக்க, கலாநிதி அஜித் மதுரபெரும, அசிஸ் ஹில்மி தினேஷ் குணவர்தன ஆகியோர் இதன் பணிப்பாளர் சபையில் அங்கம் வகிக்கின்றனர். தலைவர் சித்ராங்கனி முபாரக், சட்டத்தரணி ரகித ராஜபக்ச, துமிந்த ரத்நாயக்க, கலாநிதி அஜித் மதுரப்பெரும, அசீஸ் ஹில்மி, தினேஷ் ஜெயவர்தன ஆகியோர் இதன் பணிப்பாளர் சபையில் அங்கம் வகிக்கின்றனர். ஆக குறைந்தது ஒரு வாரத்துக்கு மூன்று நாட்கள் மாத்திரம் சேவையாற்றும் ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பளம் பெறும் முகுந்தன் கனகே இதன் பிரதம நிறைவேற்று அதிகாரியாக செயற்படுகின்றார். மத்திய வங்கியின் முறிகள் மோசடி. மத்திய வங்கியில் இடம்பெற்றுள்ள முறிகள் மோசடி தொடர்பில் அரசாங்கத்தின் பிரபல அமைச்சர்கள் பலர் மீது தற்போது குற்றச்சாட்டுக்கள் முன்வைக்கப்படுகின்றன. கபீர் ஹாஷிம், மலிக் சமரவிக்ரம ஆகியோரும் இதில் அடங்குகின்றனர். அத்துடன் மத்திய வங்கியின் முன்னாள் ஆளுநர் அர்ஜுன் மகேந்திரன் மற்றும் அவரது மருமகனான மத்திய வங்கியின் முறிகளை கொள்வனவு செய்த பெர்பச்சுவல் ட்ரெஷரிஸ் நிறுவனத்தின் அர்ஜுன் அலோசியஸ் ஆகியோரும் இதில் உள்ளடங்குகின்றனர். கொழும்பு அதிவேக செயற்திட்டம் மற்றும் மத்திய அதிவேக வீதி செயற்திட்டத்தின் குளறுபடிகள். இந்த குளறுபடிகள் தொடர்பில் முன்னாள் பெருந்தெருக்கள் அமைச்சர் கபீர் ஹாஷிம் மற்றும் தற்போதைய உயர்கல்வி மற்றும் பெருந்தெருக்கள் அமைச்சர் லக்ஷ்மண் கிரியல்லா ஆகியோர் மீது குற்றச்சாட்டுக்கள் முன்வைக்கப்பட்டுள்ளன. மத்திய அதிவேக வீதிக்கு உரிய விலை மனு கோராமல் சீனாவின் நிறுவனத்துக்கு வழங்கியமை வியத்தகு விடயமல்லவா? அதிவேக வீதிக்கான ஒப்பந்தம் ஞாயிற்றுக்கிழமை கையொப்பமிடப்பட்டு மறுநாள் திங்கட்கிழமை அமைச்சரவை அனுமதிக்காக சமர்ப்பிக்கப்பட்டமை மற்றுமொரு வியத்தகு விடயமாகும். அமைச்சரவை அனுமதியின்றி இந்த உடன்படிக்கை எவ்வாறு கைச்சாத்திடப்பட்டது? பாரிய அளவில் நிலக்கரி மோசடி. நிலக்கரி கொள்வனவு செய்த கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் நீதிமன்றம் அதிர்ச்சி அடைவதாகவும் சுவிஸ் சிங்கப்பூர் நிறுவனத்துடனான உடன்படிக்கையை குறிப்பிட்ட காலத்துக்குள் அறிவித்து லங்கா கோல் நிறுவனம் தேவை ஏற்பட்டால் அந்த உடன்படிக்கையை ரத்து செய்ய முடியுமென உயர் நீதிமன்றம் அறிவித்தது. இவ்வாறு இருக்கும்போது சர்ச்சைக்குரிய விலை மனு மூலம் மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சின் செயலாளர் சுரேன் படகொட தலையிட்டு நிலக்கரி கொள்வனவு செய்வதற்கு நடவடிக்கை எடுத்தார். இந்த கொடுக்கல் வாங்கலுக்கு எதிராக செயற்பட்ட அவ்வேளையில் இலங்கை நிலக்கரி நிறுவனத்தின் தலைவராக இருந்த சட்டத்தரணி மைத்ரி குணரத்ன பதவியிலிருந்து நீக்கப்பட்டார். வோக்ஸ்வகன் நிறுவனம் என்ற பெயரில் குளியாப்பிட்டிய பிரதேசத்தில் தொழிற்சாலையொன்றை ஆரம்பிப்பதாக கூறி மக்கள் ஏமாற்றப்பட்டனர்.
அபிவிருத்தி மூலோபாயங்கள் மற்றும் சர்வதேச வர்த்தக அமைச்சர் மலிக் சமரவிக்ரம இதற்கு பொறுப்பு கூற வேண்டுமல்லவா? நாட்டில் பரவலாக பேசப்பட்ட அவன்கார்டு மிதக்கும் ஆயுத களஞ்சிய சாலை விடயம். இந்த சம்பவத்தை அடிப்படையாக வைத்து முன்னாள் சட்டம் மற்றும் ஒழுங்கு அமைச்சர் திலக் மாரப்பன ராஜினாமா செய்தார். எனினும் அவர் மீண்டும் கடந்த மே மாதம் இருபத்தி இரண்டாம் திகதி அபிவிருத்தி விடயங்கள் தொடர்பிலான அமைச்சராக சத்திய பிரமாணம் செய்து கொண்டார். உள்நாட்டலுவல்கள் அமைச்சர் வஜ்ர அபேவர்தன மற்றும் நீதி அமைச்சர் விஜயதாச ராஜபக்ச ஆகியோர் மீதும் இந்த சம்பவம் தொடர்பில் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. இவை குறித்து எடுக்கப்படும் நடவடிக்கைகள் தொடர்பில் மக்கள் விழிப்புடன் இருக்கின்றனர்.